வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறந்திருக்கும் நிலையில மகா சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தைப்பொங்கல் திருநாள் வர இருக்குங்க. விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூலை பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படக்கூடிய இந்த பொங்கல் திருநாளை அவர்களுடன் சேர்ந்து நாமும் ஒவ்வொரு வருடமும் உணவளித்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அது கூடவே பொங்கல் அன்று நம்ம செய்ய வேண்டியவை என்ன அப்படின்றத பார்க்க போகிறோங்க. செய்ய வேண்டியவை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் அன்றைய தினத்தில் இந்த மாதிரியான சுப நாளில் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. வீடியோக்குள்ளே போய் இந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரத்தையும் பொங்கல் அன்று செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தை திருநாளை வரவேற்க அனைவரும் நாளைய தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கோம். நாளை தை ஒன்று, தை திருநாள், தை பொங்கல். இதை மகர சங்கராந்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. இதை தை பொங்கல் அப்படின்னும், அந்த தைப்பொங்கல் அன்று நம்மளுடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது அப்படின்றது வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். சூரிய பகவானுக்கு மட்டும் இல்லாமல் உழவர்களுக்கும் இந்த நாளில் நம்ம நன்றியை தெரிவிக்க வேண்டுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்று நம்ம செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோங்க. தைப்பொங்கல் அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளிச்சு முடித்ததுக்கு அப்புறம் புத்தாடை அணிய வேணும். தை திருநாள் அப்படின்றது சூரிய பகவானுக்குரிய திருநாள். சூரிய பகவானுக்குரிய தானியம் கோதுமை. கோதுமையை தானம் செய்ய நாளைய தினம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. ஒரு ஆசிரமத்துக்கோ அப்படி இல்லைன்னா முதியவர்கள் இல்லத்துக்கோ நீங்கள் ஐந்து கிலோ கோதுமையை நாளைய தினம் வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதாவது உங்கள் மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைக்குங்க. அதனால் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த ஒரு தானத்தை நாளைய தினத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நாளை சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளங்க.
சூரிய பகவானை அந்த நேரத்துல பார்த்த மாதிரி நின்னுக்கோங்க. நின்றுட்டு கிழக்கு நோக்கி நின்னுக்கோங்க. கிழக்கு நோக்கி சூரிய பகவானை பார்த்த மாதிரி நின்றுட்டு உதயமாகக்கூடிய சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்குங்க. நாளைய தினம் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சூரிய நமஸ்காரம் நீங்க இந்த டயத்துல செய்யும்பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. தை ஒன்னாம் தேதி ஏன் அதை செய்ய சொல்றோம் அப்படின்னா, அந்த நாள்ல சூரிய பகவான் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் தான் நம்ம எல்லோரும் நன்றி செலுத்துவோம். அந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரியான நாளில் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள பயன்படுத்திக்கோங்க. தை ஒன்றாம் தேதி அதிகாலை சூரியன் உதயமாகும் போது சூரிய தரிசனத்தை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சூரிய பகவானுக்கு இட்லி பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இட்லி பூவை நாளைய தினம் சமர்ப்பணம் செய்வது அப்படின்றதும் வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இட்லி பூ கிடைக்காதவங்க ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்கு பூஜை செய்யும் பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை சூரிய நமஸ்காரம் செய்வீங்க இல்லையா, அங்கே கூட சூரியனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவது அப்படின்றத செய்யலாங்க. விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கும் நன்றி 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 என்ற வார்த்தையை சொல்லுங்க. நாம இன்று மூன்று வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா அதற்கு காரணம் உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தாங்க. அவர்களுக்கு ஒரு நாள் மனதார நன்றி செலுத்துவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நன்றி செலுத்த நாளைய தினத்துல மறக்கவே மறக்காதீங்க. வீட்டு பெரியவர்கள் குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்தை வாயார மனதார சொல்லணுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால முடிந்த பத்து ரூபாயாவது பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐநூறு ரூபாய பத்து ரூபாயா மாற்றி வச்சுக்கோங்க. தெரிந்த குழந்தைகள் கையில் எல்லாம் பொங்கல் வாழ்த்து சொல்லி இந்த பத்து ரூபாயை கொடுத்து பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளமானது இரட்டிப்பாகும் அப்படின்றத சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்க குழந்தைகளுக்கு இந்த பத்து ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக அந்த வருடம் முழுவதும் கிடைக்குங்க. உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ சகோதர சகோதரிகளுக்கோ உங்களால் முடிந்த சீர்வரிசையை செய்யுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க அண்ணன் தம்பிகளுக்கு திருமணமாகி இருந்தால் உங்கள் அண்ணிக்கு, உங்கள் தம்பி மனைவிக்கு உங்களால் முடிந்த சீரை நீங்க செய்யணுங்க. இதெல்லாம் நாளை தினத்துல செய்ய வேண்டியவை. இப்ப செய்யக்கூடாது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பொங்கல் அன்று ஒற்றை பானையை வைத்து பொங்கல் வைக்கவே கூடாதுங்க. இரண்டு பானையை வைத்து தான் பொங்கல் வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னும் ஒன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் அப்படின்னு செய்வாங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் இதை கடைபிடிப்பது அப்படின்றத செய்திடுங்க. பொங்கல் பானை வாங்கும் பொழுது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும் பொழுதும் பேரம் பேசாமல் வாங்கணுங்க.
அந்த நேரத்தில் பேரம் பேசுவது அப்படின்றது ரொம்பவே தவறு. அதை செய்யவே செய்யாதீங்க. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும் பொழுதும் பேரம் பேசவே கூடாதுங்க. தேவைக்கு அதிகமாக பொங்கலை செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணாக குப்பையில் கொட்டுவது அப்படின்றத செய்யக்கூடாது. ஏன்னா இந்த அரிசிக்காக தான் அன்றைய தினம் நம்ம நன்றி சொல்றோம். அந்த அரிசியை கொண்டு போய் வீணாக்கவே கூடாதுங்க. நாளைய தினத்துல அந்த தவறை எப்பயுமே செய்யக்கூடாது. குறிப்பா நாளைய தினத்துல அதை செய்திடாதீங்க. சில பேர் வீடுகள்ல அதை பசுமாட்டிற்கு கொண்டு போய் வைப்பாங்க. இருந்தாலும் நாளைய தினம் எல்லோரும் கொண்டு போய் பசுமாட்டிற்கு சர்க்கரை பொங்கலை கொடுத்தா அந்த ஜீவனாலையும் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால அதை கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் மாட்டு பொங்கல். மாடுகளுக்கும் பசுக்களுக்கும் தேவைக்கு அதிகமாகவே உணவு இருக்குங்க. ஜாக்கிரதையா அளவோடு பொங்கல் வைப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. நாளை தினம் யாரும் அசைவம் சாப்பிடவே மாட்டீங்க. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்கள்ல நீங்க செல்வதாக இருந்தாலும் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. பொங்கல் அன்று காலை குளித்து விட்டு கிழிந்த ஆடைகளையோ பழைய ஆடைகளையோ அணியவே கூடாதுங்க. சுக்கிர பகவானுக்கு உகந்த புத்தாடையை அணிவது அப்படின்றது பொங்கலின் சிறப்புங்க. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு புறம் வைத்துவிட்டு மலர்ந்த முகத்தோடு சந்தோஷமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும் பொழுது வெறும் பானையாக வைக்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைப்பது அப்படின்றத செய்யணும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகுதான் அதில் அரிசியை போட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கணும். பொங்கி வந்த உலையில அரிசி போடும்பொழுது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்க. பொங்கல் அன்று நம்மளோட வீட்டு நிலைவாசல்ல நல்ல தெய்வதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலவே பொங்கல் தினத்தன்று கோபமே படாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, அடுத்தவர்களை சபிக்கும் வகையில எந்த ஒரு வார்த்தையும் பேசவே கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பெயர்ல பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாதுங்க. முடிந்தா நாளை தினம் இயலாதவர்களுக்கும் பொங்கல் கொண்டாட முடியாதவர்களுக்கும் உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. இதுவே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த முறையில நாளைய தினத்துல பொங்கல் அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதது என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நாளைய தினத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். தேவர்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரை ஆறு மாத காலம் தட்சிணாய காலம் அப்படின்னும், அது இரவு பொழுதாகவும், தை முதல் ஆணி வரையிலான ஆறு மாத காலம் உத்தராயண காலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது பகல் பொழுதாகவும் இருக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரத்திலையும் கும்ப லக்னத்திலையும் பிறக்க போகுது. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குதுங்க. வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் நம்மளுக்கு பெற்றுத்தருங்க. இந்த வருடம் தை மாதம் பிறக்கும் பொழுது சுக்கிர ஓரையில பொங்கல் வைத்தோம் அப்படின்னா சுபபோக புண்ணிய பாக்கியங்கள் கிடைக்கும். சுக்கிர ஓரை செவ்வாய்க்கிழமையில எந்த டயத்துல வருது அப்படின்னா காலையில எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலான காலம் அப்படின்றது தான் இந்த சுக்கிர ஓரை காலம். இந்த வருடம் இந்த நேரத்துல பொங்கல் வைத்தோம் அப்படின்னா யோகம் நம்மளுக்கு கிடைக்குங்க. வழக்கமா பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரமாக அன்றைய நாள்ல, அதாவது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி பத்தரை மணியிலிருந்து பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்கள் பொங்கல் வைத்து சூரியனையும் வழிபாடு செய்யலாங்க. நான் சொல்லியிருந்த அந்த சுக்கிர ஓரையில நீங்க செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த நேரத்துல எந்த டயத்துல நீங்க பொங்கல் வைக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் எந்த நேரத்துல பொங்கல் வைக்க போறேன் அப்படின்னா நல்ல நேரம் இருக்கக்கூடிய ஏழரையிலிருந்து எட்டரை வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மணி நேரமும், சுக்கிர ஓரை இருக்கக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி நேரமும் இருக்கு இல்லையா, அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டயத்தில் வைக்க போகிறேன். நல்ல நேரமும் சுக்கிர ஓரையும் இருக்கக்கூடிய எட்டு மணியிலிருந்து எட்டரை வரைக்கும் அவ்வளவு நல்ல நேரங்க. அந்த டயத்தில் வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அந்த டயத்தில் தான் நான் வைக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் எப்போ வைக்க போகிறீங்க அப்படின்றதே கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.